அனைவருக்கும் RR furniture electronics அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். அரசமலை கிளை பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயத்தோட 4வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம்.
5.
சாரி, 5வது மாத குழுக்கள். 5வது மாத குழுக்களுக்கு பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு LED TV, அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு. செமி வாஷிங் மிஷின் அது ஒரு நம்பருக்கு. 2 டோர் நோ பின் பீரோ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்பருக்கு. மொத்தம் இந்த மாதம் 3 பேருக்கு நம்ம பரிசு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பேரை பயன்படுத்தி வேறொரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டுட்டு அவங்க நம்ம பேரை சொல்லிக்கிட்டு பரிசு கொடுக்காம பரிசு கொடுக்கணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்துக்கு நமக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் நம்ம தன்னிச்சையாக இயங்குற நிறுவனம் மட்டும்தான். யார் கூடயோ கூட்டோ அல்லது பார்ட்னர்ஷிப்போ எதுவுமே கிடையாது. நம்ம தனியாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட உள்ள 5 கிளையிலுமே அரசமலை, துவரங்குறிச்சி, செந்துறை,
வடமதுரை,
வடமதுரை, பரம்பூர், இந்த 5 கிளையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம தன்னிச்சையாக தான் செயல்படுறோம். யார் கூடயும் கூட்டு கிடையாது. அதை நாங்கள் மீண்டும் மீண்டும் அப்படி படிக்கிறோம். தயவுசெய்து வேற ஆளுக்கிட்ட நீங்கள் சீட்டு போட்டாலும் அதோட சீட்டு ஆர்ஆர்னு பாருங்க. ஏன்னா நம்மகிட்ட ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஆர்ஆர்னு சீட்டு இந்த மாதிரி ஆர்ஆர்னு நேம் போட்டிருக்கோம். போட்டிருந்தா மட்டும்தான் அது நம்மளோட சீட்டு. நீங்கள் வேற ஆள்கிட்ட சீட்டு போட்டுட்டு ஏமாந்துட்டு இந்த மாதிரி ஆர்ஆர்ல தான் வந்து வந்தாங்க, சீட்டு போட்டாங்க, பரிசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படி யார்ட்டையும் பண்ணதில்லை இன்ன வரையும். தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதத்துக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். குட்டி வாங்கண்ணே.
டப்பாவில் கொட்டவா?
குட்டி வாங்கண்ணே.
இல்லை,
குளுக்கட்டும்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான். குளிக்க கொடுங்க நல்லா.
கையை விட்டு கிண்டி விடியா. அப்படி ரெண்டு கையை விட்டு கிண்டு.
கீழே விழுவாங்க.
அப்படியா? யார் விட்டு கீழே கீழே செலுத்திடாம
சீட்டு கீழே விழுவாங்க.
ம். அந்த பையன் தம்பியை முதல்ல எடுக்க சொல்லு, சின்ன பையனை.
அவன் தான் வர்றேன். எனக்கு
அவனை முதல்ல எடுக்க சொல்லு.
கீழே விழுந்துருச்சு, எடுத்து போட்டு மேலே
ம், எடுக்க சொல்லு.
எடுப்பா தம்பி.
இருறா தம்பி, நீ தான் இருறா.
அது ஒரு சீட்டு எடுப்போம்.
நல்லா கிண்டி விட்டுடு.
எப்படியோ ஒன்று எடுக்க போதும் போதும்.
40 இன்ச்சு LED டிவிக்குள்ள முதல் நபர் யாருன்னு பார்க்கலாம். 62 66 62 66
உனக்கு தான் அவ்வளோதான்.
உங்களுக்கு தெரிஞ்சவன்
62 66 கலைச்செல்வி நார்த்தாமலை. இவங்க பார்த்தீங்கன்னா 5 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவளுக்கு இந்த மாசத்துக்கு உண்டான பரிசான 40 இன்ச்சு LED TV உங்களுக்கு பரிசா போகுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நீ போய் குலுக்கி விடு, அண்ணன் எடுக்கிறேன்.
அது வாங்க வாங்க, என்னோட குழி கொடுங்க.
வானே முருகனே, நீ காட்டுவ.
நீ போய் குலுக்கு, அவர் எடுப்பாரு. போ. நீ வந்து இங்கே இருந்து நான் குலுக்கி விட்டு அண்ணனை ஒரு சீட் எடுக்க சொல்லுவோம். அவ்வளோதான்.
ம்.
வாங்க, ஒரு சீட்டு எடுக்கலாம்.
நீ போங்க.
Semi automatic washing மிஷினுக்குள்ள நபர் யாருன்னு பார்க்கலாம். 6475, 6475. Adityavarman son of Karthik, Pudukkottai. இவங்க பார்த்தீங்கன்னா 5 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் உங்களுக்கு பரிசா போகுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த வாங்க, குளிக்க கொடுங்க.
ஆ, இப்போ அவருக்கு குளிக்க விட்டு கார்த்தி எடுக்கட்டும்.
ஒரு எடுத்து கொடுக்கணும்.
இது ஒரு கிட்ட கடைக்கு.
போன மாதம் வண்டி விழுஞ்சில்ல,
அந்த பிள்ளைக்கு விழுந்ததுனால தான் லக்கு.
ஆ,
அவர் சீட்டுக்கு தான் மாமா விழுந்துக்கிட்டே இருக்கு.
லைவ் அது என்ன பண்ணுறது?
நீங்கள் கொடுத்துட்டு இருங்க.
எடுக்கவா?
ஆ,
எடுத்துருங்க.
மூன்றாவது 2 டோர் நோபின் பீரோ, அதுக்கும் நபர் யாருன்னு பார்க்கலாம். 6722, 6722,
வாய்ப்பு இல்லையே, இருக்கலாம்.
62, சாரி 6722 ஏ வெள்ளையன், கொன்னையம்பட்டி.
60.
இவங்க பார்த்தீங்கன்னா 5 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு 2 டோர் நோபின் பீரோ உங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வெள்ளையாஞ்சிட்டு ஒன்று போச்சு, வெள்ளையாஞ்சிட்டு ஒன்று போச்சு.
இந்த விலையாண்ணா?
கொண்டே.
பரிசு பெற்ற நபர்களுக்கு திங்கட்கிழமை தான் அவங்களுக்கு பரிசு வந்து கொடுக்க இருக்கோம். திங்கட்கிழமை தான் அவங்களுக்கு பரிசை வாங்கிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ம்.
சரி.